சீரடியில் சாவடி ஊர்வலம். ஷீரடியில் வியாழந்தோறும் நாம் ரசித்து பார்க்க வேண்டிய வைபவம் சாவடி ஊர்வலம். சச்சரித்திரம் 37வது அத்தியாயம் சாவடி ஊர்வலம் பற்றி அழகாக விவரிக்கிறது. துவாரகா மாயிக்கும் சாவடி அமைந்துள்ள இடத்திற்கும் இடையே ஊர்வலம் நடக்கிறது. இந்த சாவடி ஊர்வலத்தை சாவடி வழிபாடு என்று அழைத்தார்கள். 1909ஆம் ஆண்டு டிசம்பர் 10ஆம் தேதியிலிருந்து சாவடி வழிபாடு, பஜன் மற்றும் பூஜைகள் துவங்கப்பட்டன. சாவடி வழிபாடு நடக்கிற நாளன்று பஜனை கோஷ்டியினர் மசூதிக்கு வந்து பிற்பகல் முதல் பஜனையில் ஈடுபடுவார்கள். மற்றவர்கள் ஊர்வலத்திற்கான ஏற்பாடுகளில் ஈடுபட்டு அனைத்தையும் ஒழுங்கு செய்வார்கள். இப்போது துளசி வைக்கப்பட்ட துவாரகா மாயையின் உள்ளே பாபா ரதம் நிற்கும். பாபா முன் பக்கம் நிற்பார். பஜனை கோஷ்டி மத்தியில் அமர்ந்திருப்பார்கள். பெண்களும் ஆண்களும் திரண்டு வந்து அங்கே அமர்வார்கள். காதுகளுக்கு இனிமையான இசை கச்சேரி போல சாவடி ஊர்வலத்தின் பஜனை இருக்கும். மசூதி வண்ண விளக்குகளாலும் வரிசை வரிசையான தீபங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு இருக்கும். வாசலில் பாபாவின் சியாம் கர்ணா என்ற குதிரை கம்பீரமாக அலங்கரிக்கப்பட்டு நிற்கும். அதன் பக்கத்தில் பல்லாக்கு தயாராக்கப்படும். இரவில் வெளிச்சத்திற்காக தீவட்டிகள் தயாராக்கப்படும். கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்தால் தெருவெங்கும் தோரணங்கள், கொடிகள் கட்டி அழகுபடுத்தி இருப்பார்கள். சிறுவர்களும் சிறுமிகளும் புத்தாடைகளை அணிந்து எங்கும் அங்கும் திரிந்து கொண்டிருப்பர். அந்திசாயும் அந்த நேரத்தில் கொம்புகள் ஊதப்படும், எக்காளம் ஊதப்படும், ஜால்ராக்கள் மற்றும் சேகண்டிகளின் சத்தமான தாளங்கள் ஒலிக்கும். இவ்வாறாக இன்னிசை சத்தமானது எழும்போது பாபா ஊர்வலத்திற்கு தயாராகி விட்டார் என்று தெரிந்து கொள்ளலாம். அதுவரை பாபா தனது இடத்தில் அமைதி தவழும் முகத்துடன் அமர்ந்திருப்பார். தாத்யா பாடில் வந்து கையை தோள்களுக்கு அடியில் பற்றி தூக்கி எழுப்புவார். கப்னி அக்குள் இடையே சட்கா, புகையிலை நிரப்பிய சிலிங், தோளின் மீது ஒரு துணி, தாத்யா அணிவிக்கிற ஜரிகை கரை போட்ட அழகான சால்வையுடன் பாபா வெளியே வந்து பக்தர்களை பார்த்து புன்முறுவல் செய்வார். பாபா ஊர்வலத்திற்கு வந்துவிட்டார் என்றதும் இன்னும் சற்று சத்தமாக இன்னிசை முழங்கும். மேள தாளங்களின் ஓசைகள் எழும்பும். பக்தர்களின் வாய் ஜெயகோஷம் எழுப்பி சாய்நாத் மகராஜ் கி ஜே என்று சத்தமிடும். கூட்டம் வரிசையாக நின்ற விருது கொடிகள், கருடன் படம் வரைந்த கொடிகள், அனுமான் படம் வரைந்த கொடிகள் என கொடிகளுடன் நடக்க ஆரம்பித்து விடுவார்கள். பாபா வாசல் படியில் காலை வைத்தவுடன் ராஜாதி ராஜ யோகி ராஜ பரபிரம்ம ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜே என கோஷங்களுடன் கட்டியம் கூறுவார்கள். சில பக்தர்கள் சாமரத்தை எடுத்துக்கொண்டு பாபாவின் இரு பக்கங்களிலும் விசிறியபடி நடக்க ஆரம்பிப்பார்கள்.
சில பக்தர்கள் பாபாவின் பாதங்கள் மண்ணில் படாதவாறு தரை விரிப்புகளை விரிப்பார்கள். தாத்யா சாகேப் இடது கையையும் மகல்சாபதி வலது கையையும் பிடித்து கொள்ள பாபாவின் பூஜாரி ஆன ஜோக் பெரிய குடையை பாபாவின் தலைக்கு மேல் தூக்கி பிடித்தபடி சாவடியை நோக்கி நடப்பார்கள். தெருமுனைக்கு ஊர்வலம் போய் திரும்பி சாவடிக்கு வரும். மிக மெதுவாக நகரும் இந்த ஊர்வலத்தில் பக்தியோடு பாடப்படும் பஜனை பாடல்களும் இசைக்கருவிகளும் போட்டியிடும். ஆண்களும் பெண்களும் அவற்றையும் தாண்டி ஜெய கோஷங்களை முழக்கி விண்ணதிர உரத்து கத்துவார்கள். பாபா சாவடிக்கு வந்து நிற்பார். தனது வலது கையை மேலும் கீழமாக ஆட்டியவாறு பாபா நிற்பதை பார்த்து மக்கள் கூட்டம் ஆரவாரம் செய்வார்கள். தீட்சிதர் ஒரு வெள்ளி தட்டில் பூக்களை நிரப்பி அதை பாபாவின் மீது மழையாக பொழிவார். சிவப்பு வர்ணப்பொடி கலந்த ரோஜா இதழ்கள் பாபாவின் மீது கொட்டப்படும். பக்தர்கள் அங்கே திரண்டு வந்து சாயி தரிசனம் செய்வார்கள். வடக்கு பார்த்தவாறு பாபா ஒரே இடத்தில் 1.5 மணி நேரம் நின்று தனது வலது கையை இப்படியும் அப்படியும் ஆட்டியவாறு இருப்பார். பக்தர்களின் தரிசனத்திற்கு பிறகு பாபாவை சாவடிக்குள் அழைத்து சென்று அவருக்காக தயார் செய்யப்பட்ட ஆசனத்தில் அமர வைத்து அழகு பார்ப்பார்கள். பாபா சாவடிக்குள் நுழைந்ததும் பக்தர்களும் சாவடிக்குள் செல்வார்கள். பாபாவின் கையை பிடித்து தாத்யா அழைத்து வந்து ஆசனத்தில் அமர வைப்பார். பாபா ஆசனத்தில் அமர்ந்த உடன் அவருக்கு நீண்ட அங்க வஸ்திரம் தருவார்கள். அதன் பிறகு பக்தர்கள் பாபாவுக்கு சந்தனமிடுதல், வாசனை திரவியங்களை பூசுதல், அழகான ஆடை ஆபரணங்களை அணிவித்து அழகு பார்த்தல், தலைக்கு மேல் கிரீடத்தை பொருத்துதல், நெற்றியில் கஸ்தூரி திலகத்தால் ஒற்றை கோடு நாமமிடுதல், நெற்றியில் வைஷ்ணவ சம்பிரதாயப்படி கருப்பு நிற வட்ட புள்ளியிடுதல், கழுத்தில் முத்துமணி மாலை, சில சமயம் மயிர்பிலி பொருத்தப்பட்ட தலைப்பாகை அணிவித்தல் என தமக்கு தோன்றியதை செய்வார்கள் பக்தர்கள். பாபாவுக்கு பின்னால் சில பக்தர்கள் கிரீடம் அல்லது தலைப்பாகை பிடித்தவாறு நின்று கொண்டிருப்பார்கள். எதற்காக இப்படி என்றால் தலையில் பளு சுமத்தப்படுகிறது என்பதை உணர்ந்தால் உடனடியாக பாபா அதை தூக்கி எறிந்து விடுவார் என்ற அச்சத்தினால் அவர்கள் தாங்கினார்கள். சில பக்தர்கள் பாபாவின் நெற்றியில் சந்தனம் இட்டு மகிழ்ந்தார்கள். சிலர் குங்குமம் இட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். இவ்வாறு பக்தர்கள் பாபாவை அலங்காரம் செய்த பிறகு நானே சாஹிப் சிறிய மணிகள் தொங்கும் மஞ்சள் நிற துணி குடை ஒன்றை பாபாவின் தலைக்கு மேல் பிடித்தவாறு அதை சுழற்றிக் கொண்டிருப்பார். பக்தர்கள் தமக்கு இவ்வளவு இம்சைகளை கொடுத்தபோதும் பாபா அமைதியாக ஏற்றுக்கொண்டு அமர்ந்திருப்பார். அலங்காரங்கள் முடிந்த பிறகு ஜோக் முன்னே வந்து பாபாவின் பாதங்களை அலம்பி 16 வித உபசரணைகளால் அர்க்கியம், பாத்தியம் போன்றவற்றைச் செய்வார்.
பாபாவின் பாதங்களை அலம்புவதற்காக ஒரு வெள்ளித்தட்டு வைக்கப்பட்டிருக்கும். ஜோக் பாபாவின் பாதங்களை தூக்கி தட்டில் வைத்து அலம்புவார். பிறகு குங்குமப்பூ சாந்தை எடுத்து பாபாவின் கைகளுக்கு பூசுவார். கைகளில் பீடாவை திணிப்பார். அதன் பிறகு பாபாவை ஆசனம் என்கிற அரியாசனத்தில் அமர வைப்பார்கள். தாத்தியாவும் மற்ற பக்தர்களும் பாபாவை ஆஸ்வாசப்படுத்தும் விதமாக பிடித்து கொண்டிருப்பார்கள். பிறகு பக்தர்கள் அவரது பாதங்களை வணங்குவார்கள். பாபாவுக்கு சாமரங்கள் வீசுவார்கள். சாமா புகையிலையை கசக்கி ஸ்லிம்மில் அடைத்து பற்ற வைக்க தாத்தியாவிடம் தருவார். அதை பற்ற வைத்து உறிஞ்சி புகைய வைத்து பாபாவிடம் தருவார். பாபா ஒரு முறை புகைத்து விட்டு மகல்சாபதி அவர்களிடம் தருவார். அவர் சாமாவுக்கும் மீண்டும் தாத்தியாவுக்குமாக சில்லிம் மாறி மாறி சென்று கொண்டிருக்கும். அடைக்கப்பட்ட அந்த புகையிலை தீரும் வரை அனைவரும் புகைத்த பிறகு அதை எடுத்து வைத்து விடுவார்கள். மங்கள வாத்தியங்கள் முழங்க ஜோக் 5 விளக்குகளால் ஆரத்தி சுற்றுவார். சந்தனம், மலர்கள், சாம்பிராணி, தூபம், தீபம், நெய்வேத்தியம் சமர்ப்பித்த பிறகு பெரிய பஞ்சாரத்தி தட்டை எடுத்து 5 திரிகள் மற்றும் கற்பூரத்தை ஏற்றி பாபாவுக்கு ஆரத்தி காட்டுவார். இந்த வைபவம் முடிந்ததும் பக்தர்கள் வந்து பாபாவுக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்துவிட்டு தத்தம் வீடுகளுக்கு திரும்பிச் செல்வார்கள். அதன் பிறகு பாபா இவற்றை எல்லாம் தன் உடம்பில் இருந்து அப்புறப்படுத்தி விட்டு படுக்கை சுருளை எடுத்து படுக்கையை தயார் செய்வார். இவ்வாறாக சாவடி ஊர்வலம் நிறைவு பெறும். இப்போது பாபாவின் தூல உடம்பு அங்கே இல்லை என்பதால் அவரது படத்திற்கு இந்த வைபவங்கள் செய்யப்படுகின்றன. மற்றபடி சாயி பக்தர்கள் அதே உற்சாகத்துடன் இன்று வரை சாவடி ஊர்வலத்தை நடத்துகிறார்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும்.